இந்த பையன் போக, அடுத்த பொண்ணு போக, அடுத்த ஏன் அப்பா எனக்கு பேக் வாங்கி வந்து வரேன்டா டாக்டர் சொல்லிட்டார், இவாவை நாங்கள் இனி காப்பாற்றலாம், அவண்ட விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுங்க. ஆட்கள் எல்லாம் வந்தது, எல்லாருக்கும் சொல்லியாச்சு, நீ இவாவை காப்பாற்ற முடியாது டாக்டர் சொல்லிட்டார். உடனேயே நான் சொல்லி எனக்கு தடுப்பூசியை போட்டிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்காது. அப்போ அந்த நேரம் அம்மாவும் கொண்டு டாக்டர்கிட்ட காட்ட, டாக்டர் ஒரு சின்ன காயமண்டு விடாமல் என்னை வடிவாக அதை செக் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கு எனக்கு பாதிப்பு வந்திருக்காது. டாக்டர் அந்த நாய் உயிரோடு இருக்கொண்டு பார்க்க சொல்லி அம்மாட்ட, அம்மா போய் பார்த்தா அந்த நாய் செத்து போச்சா. சொல்லியிருக்கணும், உங்களோட மகளுக்கு வந்து மாற்றம் வந்திருக்குது, எங்களோட கையுக்கு மேலால் நாங்கள் கொடுத்த மருந்துகளும் கடவுளுண்டு அருளால் அவள் மீண்டு இருக்கிறான்னு சொல்லி என்னை வேறு ஒரு ஓட்டில் விட்டுருக்கு. நான் அங்கே இருந்துட்டு எனக்கு சரியான பசி, அப்பா டாக்டர் வந்தார். அப்போ நான் கேட்டேன், எனக்கு பசிக்குது டாக்டர், நான் என்ன சாப்பிடலாம்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், நாய்க்கறி சாப்பிடலாம், பூனைக்கறி சாப்பிடலாம்னு சொல்லி போட்டு போகிறார். நான் நினச்சேன் இந்த வருத்தத்துக்கு நாயும் பூனையும் சாப்பிட வேணுமாக்குமென்று போன்னு பயந்துட்டேன். அம்மா வர அம்மாவுக்கு சொன்னேன், அம்மா என்ன நாயும் பூனைக்கறியும் சாப்பிட சொல்லின வேண்டாம். அம்மா சொன்னேன், இல்லை மாறிக்கொண்டு வருகுதாம், அதால் அவர் டாக்டரே அதிசயத்தில் உனக்கு எதுவும் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போகிறார். என்ன வீட்டுக்கு அனுப்பிட்டேன். அவைய கொடுத்த மருந்துகள் எனக்கு வேலை செய்துட்டு, ஆனால் அதே நேரம் எனக்கு பக்கத்தில் இருந்த பிள்ளைகள் வந்து வேலை செய்யாமல் இறந்துருக்குறாங்க. இப்போவும் நான் அதை நெச்சினண்டா நடுங்கும், அந்த கழுத்தில் நோ வாய் எப்படி செய்தது அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு.